மலேசியாவில் உள்ள இந்தியர்களின் வளர்ச்சிக்காகவும் மேம்பாட்டிற்காகவும் இந்திய உருமாற்ற பிரிவு மித்ரா மூலம் இம்மாதம் வரையில் பதினாறு உயர் தாக்கமுள்ள திட்டங்களை அங்கீகரித்துள்ளதாக பிரதமர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. இது போன்ற திட்டங்களின் மூலம் மக்கள் மீது கவனம் செலுத்தப்படும் என்று அறிக்கை ஒன்றில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதில் குறிப்பாக கல்வி மற்றும் பயிற்சி, ஆன்மீகம் மற்றும் கலாச்சாரம் ஆகியவற்றுடன் சமூக நல்வாழ்விலும் முதன்மை கவனம் செலுத்தப்படும் என்று அவ்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நடவடிக்கையை உட்படுத்திய முற்போக்கான மற்றும் தாக்க அடிப்படையிலான அணுகுமுறை நாட்டின் வளர்ச்சியில் இந்திய சமூகத்தினரையும் உயர்த்தும் மடானி அரசாங்கத்தின் கொள்கையை பிரதிபலிக்கிறது. இந்நிலையில் தொழிற்கல்வி மற்றும் தொழிற்பயிற்சி, திவேட் தொடர்பான திட்டங்கள் சம்பந்தப்பட்ட அங்கீகரிக்க முடியாத பல விண்ணப்பங்களும் உள்ளன. அந்த விண்ணப்பங்கள் அனைத்தும் ஒன்றுடன் ஒன்று இணைக்கப்பட்டு தேசிய திவேட் மன்றத்தின் அதிகார வரம்பு மற்றும் பராமரிப்பின் கீழ் நிலைநிறுத்தப்படும். அது மட்டுமில்லாமல் இளைஞர் மற்றும் விளையாட்டு அமைச்சு, மலேசிய சுகாதார அமைச்சு மற்றும் தொழில் முனைவோர் மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டு அமைச்சு உள்ளிட்ட பல அமைச்சுகளின் கீழ் முன்னதாகவே இணைந்திருப்பதால் பரிந்துரைக்கப்பட்ட பல திட்டங்கள் அங்கீகரிக்க முடியாமல் போனது. எனவே நியாயமான, சமமான மற்றும் நிலையான வளர்ச்சியின் பலன்களை இந்திய சமுதாயம் தொடர்ந்து பெறுவதை உறுதி செய்வதற்காக பல வியூகங்களை மடானி அரசாங்கம் வருங்காலத்தில் மதிப்பீடு செய்யும் என்று பிரதமர் அலுவலகம் தெரிவித்துள்ளது.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.